ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கோயில் முடிச்சுட்டு வந்துட்டேன். மணி 7 மணி 7:10 ஆகுது. ஆனாலும் வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். இதுதான் பகல் பொழுது வந்து அதிகமாகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ரான்சிஸ்கா பெர்க்ஸ்டாட், அதுதான் அந்த கடையோட பேர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மெழுகுவர்த்திகள். எல்லா டிசைன்லேயும் வித்தியாசமாக இருக்குது. பாருங்கள், சிம்பிள் டிசைன்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது.
Echt? Nein, das war echt.
Weil die haben nämlich Paulaner Krüge, aber die brauen nicht Bier anscheinend.
இந்த ஓப்பனில் வச்சுருக்காங்க. இது ட்ரெஸ் ஷாப்பு, ஃபேஷன் ஷாப் மாதிரி. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அதெல்லாம், ரொம்ப கஷ்டம். ஐ மீன் வாங்கலாம், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நல்லா இருக்குது பாருங்க. ஒன்ஸ் வாங்கினா லைஃப் வரும். கொஞ்சம் சர்ச்சை ஒட்டியே வந்து நிறையா கடைகள் இருக்குது. ரினோவேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சிம்பிளாக இருக்கு, இல்லைனா இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நகை கடை இருக்குது. ரூபின் கோல்டு அண்ட் காஃப்னா வந்து கோல்டு சேல்ஸ் பண்ணுறது. பாருங்கள், எல்லா நகையும் வந்து வெளியே ஓப்பனாகவே இருக்குது. கம்மல், மூக்குத்தி, மோதிரங்கள் எல்லாம் தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாமே இருக்குது. நான் கூட வெட்டிங் ரிங்ஸ் ஒன்று வாங்கணும். ஆக்சுவலாக ஒரு செட்டு வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் தான் இங்கே விலை கொஞ்சம், தங்க விலை கொஞ்சம் கம்மி. பாருங்கள், அழகாக இருக்குது ரிங்ஸ்லாம். இந்த ஊரில் ரொம்ப சிம்பிளாக தான் போடுவாங்க. ரொம்ப வேலைப்பாட்டெலாம் அதிகமாக இருக்காது. செய்கூலி சேதாரம்லாம் பெருசாக இருக்காது. சிம்பிளாக தான் இருக்கும். ஆக்சுவலாக டிசைன் சிம்பிளாக தான் இருக்கும், அழகாக இருக்கும். கல் வச்ச மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க, முத்து. பாதுகாப்பு பிரச்சனை கிடையாதுங்க, சேஃபாக தான் இருக்கும். யாரும் இது வரைக்கும் உடச்சி எடுத்துன்னு போகிறதில்ல, யாரும் எடுத்துன்னு போக மாட்டாங்க மோஸ்ட்லி. அவ்வளோ பிரச்சனை இல்லை. பாருங்க, அழகாக இருக்குது.
கோயில் முடிஞ்சிச்சு, சர்ச் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். இது ஃபுல்லாக நெயில் பாலிஷ், சென்ட்டு அந்த கடை. ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 7, 7:10, 15 ஆகிடுச்சு. ஆளும் மக்கள் போயின்னு வந்துன்னு இருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாக கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நிறைய ஸ்டால்ஸ் போடுவாங்க, ஃபுட் ஸ்டால்ஸ் போடுவாங்க, நல்லாயிருக்கும். ஃப்ராங்க்ஃபர்ட் எப்போ பார்த்தாலும் அழகு தாங்க. அது காலையில் வந்தாலும் சரி, மதியானம் வந்தாலும் சரி, நைட்டு வந்தாலும் சரி, எப்பவுமே அழகாக இருக்கும். இது கூட்டம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இது பேசின்னு இருக்காங்க.
Alles, um das Bargeld salamitaktikmäßig auszuschalten, zu verdrängen. Darum müssen wir fordern, Bargeldverweigerung muss strafbar sein.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரமும் இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருது பாருங்கள்.
Wir müssen fordern, dass jede Transaktion immer und überall in jeder Höhe möglich bleibt.
பூக்கள் நான் சொன்ன மாதிரி இலையை விட பூக்கள் தான் அதிகமாக இருக்குது.
Ohne Wenn und Aber und ohne eine Zustimmung eines Algorithmus von einer verurteilten Straftäterin der Europäischen Zentralbank namens Christine Lagarde und ihren EZB-Terrorzwergen. Denn wissen Sie, heute opfern Sie unser Bargeld, morgen den Rest unserer Freiheit.
இந்த ஸ்மெல்லு, சில பூக்கள் வந்து நல்ல வாசனை வருதுங்க, நல்லா இருக்குது ஆக்சுவலாக.
Sie werden aufwachen in einer Welt, in der sie sich selbst nicht mehr leibesfrei leisten können, ohne dass der Staat oder die Zentralbank davon weiß und genehmigt.
இது போராட்டம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். போராட்டம் பண்ணுறாங்களா இல்லை வந்து announce பண்ணுறாங்கன்னு தெரில. போராட்டம் தான் பண்ணுறாங்க.
Lassen Sie das nicht zu. Akzeptieren Sie das nicht. Lernen Sie dazu herzlich, aber bestimmt Nein zu sagen.
Klartext.
Nein ist ein vollständiger Satz. Nein zu der schleichenden Entwertung des Euros. Nein zu der Abschaffung des Euros, der schleichenden Abschaffung dieser wunderbaren Währung. Und wenn das Bargeld verschwindet, dann wissen Sie jetzt, verschwindet auch Ihre Privatsphäre und Stück für Stück unser aller Freiheit.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் அந்த சிவப்பு பருப்பு இருக்குல்ல, சிவப்பு பருப்பு Madras லின்சன் கறி, Madras பருப்பு கறி, அது தால் கறி, Calcutta பருப்பு கறி, Sri Lanka பருப்பு கறி, அந்த பருப்பில் வச்சுருக்காங்க பாருங்க.
Lassen wir das nicht zu. Wir fordern Bargeld ins Grundgesetz, Bargeld in die Verfassung. Und zwar jetzt. Was schützt unsere Privatsphäre am besten? Bargeld. Was verteidigt wir?
போராட்டம் போயின்னு இருக்கு.
Unsere Freiheit.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Was fordern wir?
Thank you, take care, bye bye.
Bargeld plus.